வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பாலாஜி அலைஸ் bhavishya maarg குருவணக்கத்துடன் டாபிக் உள்ள போவோம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தசாபுக்தி சூட்சமங்கள். இந்த தசாபுக்தி சூட்சமங்களில் ஒரு சில அமைப்புகளில் வந்து நிறைய ஜாதகங்கள் வரக்கூடிய அமைப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் எப்பொழுது நடக்கும்? எப்பா மிக கடினமான கேள்வியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஜோதிடருக்கும் one of the easiest question இதுதான். ஆனால் அதை கணக்கிடும் விதம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தான் மிகப்பெரிய ஒரு தவறுதல்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. எனக்கு இப்போவே நடக்கும்னு சொன்னாங்க, ஆனால் நடக்கலை அப்படின்றது. ஸோ திருமணம் அப்படின்றது என்ன? திருமணம்ன்றது ஒரு நீடித்த தாம்பத்தியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா திருமணம் அப்படின்றது தாலி கட்டிக்கிறது திருமணமா, இல்லை மோதிரம் மாற்றிக்கிறது திருமணமா, இல்லை முஸ்லீம் சகோதரர்கள் சொல்கிற மாதிரி நிக்கான் அப்படின்னு சொல்லிக்கிறது திருமணமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எதுவுமே சடங்குகள், இதெல்லாம் சடங்குகள். ஆனால் திருமணம் என்பது என்ன? இந்த மூணு இல்லை எந்த ரிலீஜனாக இருந்தாலும் ஒரு நீடித்த தாம்பத்தியம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு கிடைக்கிறது தான் திருமணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ரைட். திருமணம் பண்ணணும்னால், திருமணம் நடக்கணும்னால் என்ன விதி? ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா நிறைய கேள்வி என்னுடைய லைவில் நிறைய பேர் எப்பொழுது திருமணம், எப்பொழுது திருமணம், எப்பொழுது திருமணம், எப்பொழுது வேலை, எப்பொழுது வேலை, எப்பொழுது வேலை, இது ரெண்டு தான் அதிகமாக வரக்கூடிய விஷயங்கள். ஸோ அது ரெண்டுத்துக்கு பேசாமல் வீடியோ போட்டுடலாம். நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கோங்க, அடிப்படையை புரிஞ்சுக்கோங்க. அடுத்த வாட்டி வரும்பொழுது ஏன் எனக்கு இந்த பீரியடில் திருமணம் நடக்கலைன்னு என் லைவில் நீங்கள் என்னை கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா நீங்கள் ஜோதிடத்துக்குள்ளே வரீங்கன்றது எனக்கு புரியும். அப்போ தான் பொத்தாம் பொதுவாக கேட்கும் கேட்காமல் இதில் நடந்திருக்கணுமே ஏன் நடக்கலை. அதுலேயும் ஒரு சில பேர் ரொம்ப எனக்கு எந்த அந்தரத்தில் நடக்கும், எந்த அந்தரத்தில் நடக்கும், அது வந்து அதுக்கும் ஒரு விடை சொல்லிடுறேன். சரி, திருமணம் அப்போ நீடித்த தாம்பத்தியம் அப்படின்னா நீடித்த தாம்பத்தியத்தை யார் கொடுப்பார்? சுக்கிரன் நீடித்த தாம்பத்தியத்தை கொடுப்பார். அதுக்கப்புறம் முதல் முதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, மூன்றாவது திருமணமா அப்படின்றத ஏழு பதினொன்று மூணு, ஏழாம் பாவகம் முதல், பதினோராம் பாவகம் ரெண்டாவது, மூன்றாம் பாவகம் மூணாவது. இது இது வந்து என்ன சொல்லுவோம்னா காமத்ரிகோணம் அப்படின்னு சொல்லுவோம். ஏழுக்கு பதினொன்று அஞ்சில் கோணத்தில் இருக்கும், பதினொன்றுக்கு மூணு கோணத்தில் இருக்கும். இது காமத்ரிகோணம் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, இது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இது வந்து சுக்கிரனோட டைரெக்டாக கனெக்ட் ஆன பாவகங்கள். சுக்கிரனோட இந்த பாவகங்களுடைய காரகர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அடிப்படை காரகர்கள், அதில் சுக்கிரனும் ஒருத்தர். அதே மாதிரி இன்னும் ஒரு சில பாவகமும் இருக்குது.
ஏழு பன்னிரெண்டு மூன்று. ஏழாம் வீடு யாருடன் உங்களுக்கு திருமணமாக போகுதுன்றது, பன்னிரெண்டாம் வீடு அப்படின்றது பன்னிரெண்டாம் வீடு அப்படின்றது நீங்கள் அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். ஸோ படுக்கை அறையில் எப்படி அப்படின்றது பன்னிரெண்டாம் வீடு. மூன்றாம் வீடு வீரியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ படுக்கை அறையில் எத்தனை வீரியத்துடன் இருப்பீர்கள்ன்றது மூன்றாம் பாவகம். இது எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான் சாமி, இது எல்லாத்துக்கும் சுக்கிரன் தான். அப்போது சுக்கிரன் எப்பெல்லாம் இந்த பாவகம் அல்லது பாவகாதிபதியோட அல்லது ரெண்டாம் வீடு, ஏன் ரெண்டாம் வீடு? குடும்பஸ்தானம், ஒரு குடும்பத்தை அமைத்து கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம். ஸோ ஒரு குடும்பம் அமைஞ்சது அப்படின்னா இது எல்லாம் ஆக்டிவேட் ஆயிரும். ஜிகு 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 ஜிகுன்னு இவங்க எல்லாம் ஆக்டிவேட் ஆகிடுவாங்க. அதாவது ஏழு ஏழு பதினொன்று மூன்று ஏழு பதினொன்று பன்னெண்டு பாவகங்கள் ஆக்டிவேட் ஆகிடும். ஏன்னா ஒரு ஒரு பேர் குறிப்பிட்ட காலத்துக்கு நீடித்த தாம்பத்தியம் கிடைக்கணுமே அப்படின்றதுனால. அதுவும் இல்லாமல் சார் எனக்கு இது வந்து இது வந்து பொது, எல்லாருக்குமே இது பொருந்தும். ஆனால் அதே சமயத்தில் ஒரு சில விஷயங்களில் வந்து ஆறாம் அதிபதியோ ஆறாம் அதிபதியோ அல்லது எட்டாம் அதிபதியோ கூட திருமணத்தை கொடுப்பார்கள். சரி, ஏன் சார் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி திருமணத்தை கொடுப்பார்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய புதனே பதினோராம் அதிபதியும் ஆவார். காம்பினேஷன் புரியுதுங்களா உங்களுக்கு? விருச்சிக லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய புதனே பதினோராம் அதிபதியும் அவரே தான் ஆகிறார். ரிஷப லக்னத்திற்கு, ரிஷபம் அப்படின்னு சொன்னா ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாகிய செவ்வாயே பனிரெண்டாம் அதிபதியும் ஆவார். இதுக்குள்ளேயே கனெக்ட் வருது பாருங்க. ஏழாம் அதிபதியாகிய செவ்வாய் பனிரெண்டாம் அதிபதியே ஆவார். அதே விருச்சிக ரிஷப லக்னத்திற்கு எட்டாம் அதிபதியாகிய குருவே பதினோராம் அதிபதியும் ஆவார். jothidam எவ்வளோ அற்புதம் பாருங்க. அதன் காரணமாகத்தான் இது காம திரிகோணம். ஒன்று ஏழு, இது உடனே எனக்கு பதினோராம் பாவகம் வழியாகத்தான் எனக்கு வந்து இப்போ அவங்க என்னுடைய கணவரோ இல்லை என்னுடைய மனைவிக்கோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினோராம் பாவகாதிபதி பதினோராம் வீட்டு வழியாக வரக்கூடிய அந்தரங்களில் தான் சார் திருமணம் ஆகுது, அதனால் இது என்ன எனக்கு நான் எனக்கு இவங்க ரெண்டாவதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை விட ஒரு மடத்தனம் உலகத்திலேயே கிடையாது. அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். உங்களுக்கு ஜோசியம் பார்க்க தெரிலன்னு அர்த்தம்.
என்னுடைய இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இது அமைப்பு இந்த அப்போ நீங்கள் இது இது வந்து சொல்லப்படுது, பட் not necessarily இவங்க தான்ன்றது கிடையாது. இவங்களதுல யார் வேணாலும் இந்த ஏழு பதினொன்று மூன்றோட தொடர்பு கொண்ட கிரகங்கள், ஏழு பதினொன்று மூன்றாம் அதிபதிகள் கண்டிப்பாக திருமணத்தை கொடுப்பார்கள். காமத்திரிகோணம்ன்றதை புரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். அதனால் ஒரு இப் எப்படியெல்லாம் யோசிக்க கூடாதோ அப்படியெல்லாம் யோசித்து சந்தேகப்பட வேண்டாம், புரியுதுங்களா? ஏன்னா மிக ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவ் இது. ஸோ இதை புரிஞ்சுக்கங்க. இதை பேசிக் விதியை புரிஞ்சுண்டு இதுக்கப்புறமாக திருமணம் ஆனால் அடுத்து என்ன நடக்கும்? குழந்தை பிறக்கும். குழந்தைக்கு காரகன் யாரு? குரு. குழந்தைக்கு காரகன் குரு. குருவுடன் தொடர்பு கொண்ட சனியோ அல்லது சந்திரனோ, ஏன் சனி சந்திரன் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, குரு குருவுக்கிட்டேருந்து யார் ஒளியை உறிஞ்சிப்பாங்கன்னா இவங்க ரெண்டு பேர் தான் உறிஞ்சிப்பாங்க. அதுவும் வளர்பிறை வளர்பிறை போய் கொண்டு பௌர்ணமியாக இருக்கிற சந்திரன் உறிஞ்சிக்க மாட்டார். ஆனால் தேய்பிறையில் இருக்கக்கூடிய சந்திரன் அர்த்த சந்திரனாக மாறி அமாவாசை நெருங்கும் சந்திரனாக இருந்தால் அப்படியே குரு பார்த்த சந்திரன் குழந்தையை கொடுப்பார். சனி கேட்கவே தேவையில்லை, ஒளியே இல்லை. அந்த சனி குருவோடைய எல்லா பார்வையும் உறிஞ்சிப்பார். அப்போது குருவோடைய காரகத்தையும் சேர்த்து கொடுப்பார் சனி. அதனால தான் குரு பார்த்த சனியோ குரு பார்த்த சந்திரனோ குழந்தையை கொடுக்கும்னு சொல்கிறது. அது யார் சொன்ன? என் ஆசை Adithya Guruji சொல்கிறது காரணமாக தான். ஸோ அப்போது குரு காரகனாகிய குரு, அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி அதிபதி இவங்கெல்லாம் இந்த திருமணம் ஆறத்துக்கு ஒரு ஒரு வருஷம், ஒன்றரை வருஷம், இல்லை ரெண்டு வருஷம். இந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் நான். இதை அழிச்சிடுறேன். ஒரு சின்ன உதாரணம், விருச்சிக லக்னம்னு எடுத்துக்கோங்க. விருச்சிக லக்னத்துக்கு விருச்சிக லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதி குரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சுக்கிரதச குரு புக்தி வரப்போகுது. சுக்கிரதச குரு புக்தி வரப்போகுது. ஐயோ குடும்பம் பிரிஞ்சிருமா அப்படிலாம் கிடையாது, குழந்தைய கொடுக்க போகிறாருங்க. சுக்கிரதச குரு புக்திக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து இது வரப்போகுது. அது பேர் என்ன? சுக்கிரதச ராகு புக்தியிலேயே உங்களுக்கு திருமணம் ஆகிடும். சுக்கிரதச குரு புக்தியும் உங்களுக்கு குழந்தைய கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். உடனே பிரிஞ்சிருமா, குடும்பம் பிரியுமா? சுக்கிரதசையில் குரு புக்தியும் குருதசையில் சுக்கிர புக்தியும் நல்லா இருக்காதுன்னா, சுக்கிரதசையில் குரு புக்தியில் கல்யாணமானவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க. என்ன கொஞ்சம் டர்புலன்ஸ் இருக்கும், அது வேறு விஷயம், அது வேறு டிபார்ட்மெண்ட்டு, புரியுதுங்களா? கொஞ்சம் டர்புலன்ஸ் இருக்கும். சரி, ஒரு உண்மையான ஜாதகம் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டக்குன்னு இன்றைக்கி தேடினேன், தேடும்போது எனக்கு கிடச்ச ஒரு ஜாதகம். தயவு செஞ்சு அந்த ஜாதகருக்கும் தெரியாது, அந்த ஜாதகர் பேரையும் சொல்ல போகிறது இல்லை, ஆனா பெண்ணானும் சொல்ல போகிறது கிடையாது. பட் வெறும் டேட் ஆஃப் பர்த் மட்டும் போடுறேன், கோச்சிக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். இப்படியே சொல்லி சொல்லி நான் எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு இருக்கேன். போடுறது என்னுடைய ஸ்டைல் கிடையாது, கேட்குறது என்னுடைய ஸ்டைல் கிடையாது, பட் போட்டுக்கிட்டு இருக்கேன். சரி, ரைட். ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடி ஜாதகத்தை போடுறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு உதவட்டும். சரியா? நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் என்னுடைய வீடியோஸ் ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு போய் சேரும். நீங்கள் உங்களுடைய நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட நாலேஜை இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணின கிரெடிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். சரியா? போடுறேன், ஜாதகத்தை போடுறேன். போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் என்னை கன்சல்ட் பண்ணியிருக்கார். எனக்கு தெரியாது, அவரே என்கிட்ட சொன்னது, சார் உங்களுக்கு ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் முன்னாடி உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணேன், மற்ற விஷயங்களுக்காக கன்சல்ட் பண்ணார். அப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு இந்த சமயத்தில் திருமணம் நடக்கும்னு சொன்னீங்க. திருமணமும் ஒரு கேள்வியாக இருந்தது. திருமணம் நடக்கும்னு சொன்னீங்க, எனக்கு புக் ஆகிடுச்சு சார், எனக்கு திருமணம் வந்து அரேஞ்சு வந்து எனக்கு ரெடி ஆகிடுச்சு, எனக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது அப்படின்னு ஒரு செய்தியை எனக்கு சொன்னார். சார் இந்த பிப்ரவரி மாதம்தான் சொன்னார் நினைக்கிறேன். ஆமாம், இந்த பிப்ரவரி மாதம்தான் சொன்னார். சரி, என்ன தசாபுக்தி நடக்குது இவருக்கு? ராகு தசையில் சுக்கிர புக்தி நடக்குது. இந்த ராகு தசை சுக்கிர புக்தியில் எந்த அந்தரத்தில் திருமணம் நடக்கும்? அப்படியே வீடியோவை பாஸ் பண்ணுங்க, போடுங்க, பதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடியோவை கண்டினியூ பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆன்சர், நான் என்ன சொல்லியிருப்பேன்றது தெரியும். என்கிட்ட கேட்காதீங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதை நான் உங்களுக்கு விடையாகவும் சொல்ல போகிறேன் இங்கே.
புரியுதுங்களா? ஸோ பண்ணுங்க. ஏன் சுக்கிரதசை நீங்கள் போட வேண்டிய பதில், ஏன் சுக்கிரதசை, ஏன் ராகுதசை சுக்கிர புக்தி, எந்த அந்தரத்தில் திருமணம் நடக்கும்? நான் இதுதான் அந்தரம், இப்போ உங்களுக்கு திருமணம் நடக்கும், இந்த காலகட்டத்தில் இந்த பீரியட்லேருந்து இந்த பீரியடுக்குள்ளே உங்களுக்கு திருமணம் நடந்துரும்னு சொன்னேன். அதை தான் அவரும் போட்டிருக்கார். என்கிட்ட சொன்னேன், சார் அமைஞ்சிருச்சு சார், கிட்டத்தட்ட வயசு ஆயிடுச்சு, முப்பத்தி ஒரு வயசாகுது, அமைஞ்சிருச்சுன்னு போட்டார், சொன்னார். ஓகே, சரி, ரைட்டு, பதிலுக்கு வந்துடுவோம். இவருக்கு எப்போ திருமணம் நடக்கும்? ஒரு சின்ன பாஸ் நீங்கள் பதில் போடுறதுக்காக. சார், சு ஏன் ராகு தசை சுக்கிர புக்தியில் திருமணம்? முதல்ல அதுக்கு வாங்க. சுக்கிரன் காமத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். பொதுவாகவே சுக்கிரன் வந்துட்டால் காமத்தை கொடுப்பார் அப்படின்றது சொல்லிட்டேன். மற்றும் சுக்கிரன் வந்து பாருங்கள் யாரோடைய தொடர்புலலாம் இருக்காங்க, மனோகாரகனாகிய சந்திரனுடைய தொடர்பு. சரி, சுக்கிரனுக்கு வேற யார் யாருடைய பார்வை இருக்கு? சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்கு. யாரு? குழந்தை காரகனாகிய குரு. ஸோ ராகுதசை சுக்கிர புக்தியில் அவருக்கு குழந்தை பிறக்கணும், ஃபேக்டை தான். ஏன்னா காரகராகிய குரு. அடுத்தது சுக்கிரதசை ராகுதசை சுக்கிர புக்தியில் அவருக்கு குழந்தைக்கு ஃபார்ம் ஆகி ராகுதசை சூரிய புக்தியில் அவருக்கு அந்த பாக்கியம் கிடைக்கணும். ஏன் பாக்கியம்? புதன் பாக்கியாதிபதியாக இருக்கார், சூரியன் பாக்கியத்தில் உக்காந்துக்கிட்டு இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கார். அப்போ பாக்கியம், திருமணம்ன்றதும் ஒரு பாக்கியம் தானே, குழந்தைன்றதும் ஒரு பாக்கியம் தானே. அந்த பாக்கியம் அவர் சூரியன் வரும்போது இருந்தாகணும், மற்றும் குழந்தை அவர் வரும்போது இருந்தாகணும். அந்த குழந்தை பாக்கியம்ன்றது கிடைச்சே ஆகணும். சரி, அடுத்தது அமாவாசையை நெருங்கும் சந்திரன். ஆனால் சந்திரன் உச்சம், குருவோடைய பார்வையில் சந்திரன், குருவுடைய பார்வையில் சந்திரன். ஆக இந்த சந்திரன் தான் குழந்தைய கொடுப்பார். அது சந்திரனுடைய சூட்சமமாக இருக்கலாம், சந்திரனுடைய பிராணனமாக இருக்கலாம், அந்தரம் கிடையாது. ஏன்னா சுக்கிர தசையில் சு சுக் ராகு தசையில் சுக்கிர புக்தியில் இவருக்கு இப்போ நடக்கிறது சந்திராந்திரம், இப்போ நடக்கிறது சந்திராந்திரம் அவருக்கு நடந்துக்கிட்டு இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். ஐ I think so.
இப்போ அவருக்கு குழந்தைக்கு இந்த அந்தரம் குழந்தை கொடுக்காது. ஆனால் அதுக்கு வர அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அந்தரங்களில் ஏதோ ஒரு சூட்சமத்தில் ஒரு பிராணனத்தில் சந்திரன் தான் அந்த குழந்தையை தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இல்லை சந்திரன் அல்லது கேது. ஏன் குரு பார்த்த கேது தன் பார்க்கும் கிரகத்தின் கேது வந்து தன்னை ராகு கேதுக்கள் தன்னை பார்க்கும் கிரகத்தின் பலன்களை எடுத்து செய்வார், ஆதிபத்திய காரகத்துவத்தை செய்வார். அப்போ காரகம்ன்றது என்ன? குழந்தை. ஸோ அப்போது கேது வந்துடும், கடைசியாக வரும். கேது வந்துடும், ராகு தசை, சுக்கிரபுக்தி, சந்திரன், செவ்வாய், அதுக்கப்புறம் சந்திரன் சந்திர அந்தரம், செவ்வாய் அந்தரம், ராகு அந்தரம், அதுக்கப்புறம் குரு அந்தரம். குரு அந்தரத்தில் கூட கிடைக்கும், குரு அந்தரத்தில் கூட கிடைக்கும். குரு அந்தரம், அதுக்கப்புறம் சனி, புதன், கேது. ஸோ இந்த அமைப்பை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இந்த அமைப்பை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா குரு அந்தரத்தில், ஆனால் சுக்கிரதசை ராகு தசை சுக்கிரபுக்தியில் குழந்தை பிறக்கும். சரி, ரைட். எந்த அந்தரத்தில் திருமணம் நடக்கும்? திரும்பி அந்த டாப்பிக்கே நம்ம இன்னும் வரலையே. பதில் போட்டீங்கன்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் செவ்வாய் அந்தரம்னு போட்டிருக்கீங்களோ தப்பு. யாரெல்லாம் செவ்வாய் அந்தரம்னு போட்டிருக்கீங்களோ தப்பு. விதி மூன்று ஏழு பதினோராம் இடங்களுடன் தொடர்பு கொண்ட கிரகங்கள் அவர்களே ஏழாம் அதிபதியாக இருந்தாலும் சரி திருமணம் நடக்கும் அப்படின்னது கரெக்ட். ஆனால் எப்போ நடக்கும்? தாம்பத்தியத்தை யாரு கொடுப்பாங்க? அந்த இடம் வழியாக நடக்கும். ஆனால் சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய அந்தரங்கள் என்ன? குரு பார் ராகுவை செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ராகு தான் குடும்பத்தை அமைத்து கொடுப்பார். அப்போது ராகு தசை எங்கே வரும்? ராகு தசை சுக்கிரபுக்தியில் ராகு அந்தரம் ஃபிஃப்த்து மேலேருந்து இவருக்கு ஆரம்பிக்குது. அஞ்சாவது மே ஆரம்பிக்குது. குரு பெயர்ச்சி ஆகும். குரு பெயர்ச்சி ஆவார், ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆவார். ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு ராசியோட சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைமையில சுக்கிரனோடையும் கேதுவோடையும் சேர்ந்து இருக்கக்கூடிய நிலைமையில ஒரு வருஷம் இருப்பார். அந்த ஒரு வருஷமே குரு ரா கேது மேலேயும் இருக்கிறதுனால, குரு கேதுவையும் பார்க்கறதுனால குழந்தை கிடைக்கணுன்ற அதே ஒரு இந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவருக்கு இந்த இந்த ஃபிஃப்த்து மேலேருந்து அடுத்த பன்னிரெண்டு மாதத்துக்குள்ள அவருக்கு குழந்தை ஃபார்ம் ஆகிடும். அவருக்கு குழந்தைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உருவாயிடும். அப்போது இந்த குரு பெயர்ச்சிக்கு ஆனதுக்கப்புறம் இந்த ராகு தான் இந்த செவ்வாயுடைய நாலாம் பார்வையை பார்த்து தன் வீட்டை தானே பார்க்கும் செவ்வாய் அவரே ஏழாம் அதிபதியாக இருந்து ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் குடும்பத்தை கொடுப்பார்கள், தாம்பத்தியத்தை கொடுப்பார்கள் என்ற விதியின் கீழ் செவ்வாய் ராகு ராகுவை பார்த்து இந்த ராகு ரெண்டாம் இடத்தில் செவ்வாயை போல் செயல்பட்டு இந்த செவ்வாய் பார்த்த ராகு தான் குடும்பத்தை கொடுப்பார் அஞ்சாவது மேக்கு மேலே. அவர் கேட்டார், சார் எனக்கு இப்போ என்கேஜ்மெண்ட்டுனர். வாழ்த்துக்கள் சார், குரு பயிற்சி ஆன உடனே உங்களுக்கு கல்யாணம் ஆயிரணும். நீங்கள் அப்போ தான் கல்யாணமே பண்ணுவீங்க, அப்போ தான் உங்களுக்கு ஆகும். ஏறக்குறைய அப்படி தான் சார் இருக்குது டைமு அப்படின்னார். அதான் உண்மை. ஸோ ஆக இதுதான் அமைப்பு. இதுலேயும் மற நிறைய விஷயங்கள் மறைஞ்சிருக்கு. நம்மளுடைய ஆறு அறிவுக்கு உட்பட்டது தான் விதின்றதை சொல்லியிருக்கேன். நாளைக்கு எண்ணெயில் சமைக்கிற பொருளை நீங்கள் சாப்பிட்ணுன்றது விதி. ஆனால் பூரி சாப்பிட போகிறீங்களா வடை சாப்பிட போகிறீங்களான்றது நீங்கள் முடிவு பண்ணுறது. பன்னிரெண்டு பாவகங்கள் முடிவு பண்ணுறது. புரியுதுங்களா? அப்போது முப்பது வயசு ஆயிடுச்சு, இனி குத்தம் குறை கண்டுபிடிக்க கூடாது. என்கேஜ்மெண்ட் வரைக்கும் வந்துருச்சு, முப்பது வயசு ஆயிடுச்சு, இனி குத்தம் குறை கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு நம்ம பாட்டுக்கு கம்முன்னு இருந்தோன்னா திருமணம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஏன் சொல்கிறேன்? கோச்சார அடிப்படையில் சனியும் சனியும் சூரியனும் சேர்க்கை கும்பத்தில் கோச்சார அடிப்படையில். அதுக்கடுத்து சூரியன் ராகுவோடைய பிடியில் போகிறார், அந்த பாக்கியத்தை கொடுப்பார். ராகு ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கார், செவ்வாயை போல் செயல்படுறார். சூரியன் அங்கே போகிறதுனால அந்த பாக்கியத்தை ஓரளவுக்கு அவர் பாக்கியஸ்தானத்தில் சூரியன் உட்காந்துருக்கு, பாதகாதிபதியாக இருந்தாலும் பாக்கியஸ்தானத்தில் உட்காந்து கொடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கார், அவ்வளோதான். ஆனால் கிடைக்கும். இருந்தாலும் ஒரு திருமணம் காலகட்டம் வந்துடுத்து, ஒரு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப வந்து இந்த காலகட்டத்தில், பழைய காலகட்டம் கூட எனக்கு தெரியாது, இந்த காலகட்டத்தில் திருமணம் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுன்னா அந்த ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறது திருமணத்தை முடிச்சு விட்ரும். கண்டிப்பாக நல்லபடியாக திருமணத்தை முடியும். அவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அதுக்கு முன்னாடியே முறிவுகள் நிறைய ஏற்படுது. ஏன்னா அந்த இந்த சமுதாயம் அப்படி இருக்குது, அதுதான் ரொம்ப உண்மை. இது ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்போ திருமணம் நடக்கும்? இது ஒரு உதாரண ஜாதகம் இல்லை, உண்மை ஜாதகம், என்கிட்ட கன்ஃபார்ம் பண்ணின ஜாதகம். இப்போ சமீபத்தில் இந்த பிப்ரவரி மாதம் சார் நீங்கள் சொன்ன தேதியில் எனக்கு திருமணம் நடந்துருச்சுன்னு சொன்ன ஜாதகம். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, எனக்கு மற்றவங்களாம் ஞாபகம் வரல, தேடலை, யாரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சரி, நான் சொன்ன எல்லாமே நடந்திருக்கா அப்படின்னா இப்போ சொன்ன பார்த்தீங்களா, திருமணம் ஃபிக்ஸ் ஆகி அந்த திருமணம் நின்ற ஜாதகங்களும் இருக்குது. சும்மா இல்லை, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லை, எதையாவது பேச வேண்டியது. அப்போ என்ன அர்த்தம்? ஜென்ம சனி அஷ்டம சனி காலகட்டங்களாக இருக்கும்.
ஜென்மசனி அஷ்டமசனி காலகட்டங்களாக இருக்கும். ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன், திருமணம் உங்களுக்கு இந்த இடத்துல நடக்கும், ஆனால் நடந்து பிரிவீங்க, ஒன்றும் பண்ண முடியாது, இவங்களோட தான் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்குண்டான காரணங்களும் இருக்குது. அதனால் பொத்தாம் பொதுவாக எதையும் நினைக்காமல் ஒரு ஜாதகம் ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்றது ஜோதிடத்தில் கிடையவே கிடையாது. இந்த ஜாதகம் மாதிரி தான் எல்லா ஜாதகமும் செயல்படும் அப்படின்னு, இந்த இதுக்கு இருக்கிற விதி மாதிரி தான் எல்லா விதியும் செயல்படும்னு நினச்சிங்கன்னா ஜோதிடத்தை உங்களால் புரிஞ்சிக்க முடியாது. ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்றது ஜோதிடத்தில் கிடையாதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. சரியா? இதுதான் எப்பொழுது திருமணம் அப்படின்றதுக்கு உண்டான ஒரு சில விதி விதிமுறைகள், விதி விலக்குகள் கூட இருக்குது. சரியா? நன்றி நண்பர்களே.